இப்போ நம்ம பேண்ட்டு தைக்கிறதுக்கு எவ்வளோ துணி தேவை என்னன்னு பார்ப்போம். நான் இங்கே இப்போது ஒரு அரை மீட்டர் அளவுக்கு தான் துணியை வந்து வெட்டி எடுத்திருக்கிறேன் புடவையில். இப்போ இதில் கீழ்ப்பக்கம் நாம் வந்து மடிப்புக்காக ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு துணியை விட்டுறணும். மீதி வந்து நம்மளுக்கு தேவையான உயரம், நமக்கு எவ்வளோ உயரம் தேவைன்னாலும் இடுப்புக்கிட்ட கண்டிப்பாக கட்டிங் போடணும். சரி, இது வந்து ஒரு 3 வயசு உள்ள குழந்தைக்கான அளவு. இப்போ இந்த பேண்ட்டோடைய உயரம் பார்த்திங்கன்னா ஒரு 17 தான் இருந்தது. இப்போது கீழே மடிப்புக்கு போக நாம் அந்த 17ஐயும் அப்படியே எடுத்துக்க தேவையில்லை.
பேண்ட்டோடைய மொத்த உயரத்தை நாம் எடுத்துக்கணும். இப்போ இவங்களுடைய சீட் அளவு 22. அதை 3ஆக பிரிக்கிறப்போ நமக்கு வந்து ஒரு 7.25 வரும். ப்ளஸ் ஒரு 2 இன்ச் கீழே இறக்கி தான் நம்ம மார்க் பண்ணணும். ஆனால் இவங்க ரொம்ப குழந்தைங்கிறதுனால நான் 1 இன்ச்சு தான் இறக்கி மார்க் பண்ணியிருக்கிறேன். அங்கேயும் வந்து அந்த 1/3 சீட் ரவுண்ட் ப்ளஸ் ஒரு 2 இன்ச் எக்ஸ்ட்ராவாக குறிச்சிக்கணும். கீழே காலோடைய அகலம் ஒரு 4 தான் வச்சுருக்கிறேன். ப்ளஸ் தையலுக்காக ஒரு 1 இன்ச்சு. இப்போ இந்த இடத்துல இருந்து மேலே மார்க் பண்ணியிருக்கிறோம் இல்லையா, அங்கே வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுறணும். ஆனால் இதை ஸ்ட்ரைட்டாக நம்ம வச்சுக்க தேவையில்லை, கொஞ்சம் உள்பக்கமாக வளைச்சி நாம் வரைஞ்சி வெட்டிக்கணும். நம்ம மொத்த உயரம் எடுத்தோம் இல்லையா, அந்த இடத்துலேருந்து ஒரு 4 இன்ச் அளவுக்கு இறக்கி மார்க் பண்ணி அது வரைக்கும் நாம் ஸ்ட்ரைட்டாக வெட்டிடலாம். இவங்க குழந்தைங்கிறதுனால தான் இவங்களுக்கு 4 இன்ச் இறக்கி நான் வெட்டியிருக்கிறேன். பெரியவங்களாக இருந்தால் 6லேருந்து 7 வரைக்கும் இறக்கி நாம் வெட்டிக்கலாம். இப்போது இந்த பேண்ட்டோடைய மொத்த உயரம் நமக்கு ஒரு 17 வந்துச்சு. இப்போ இது எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு நம்ம அளந்துக்கணும். இது போக மிச்சம் வந்து 17 வர்றதுக்கு எவ்வளோ உயரம் தேவையோ அதை நாம் எடுத்துக்கணும். அது கூடவே கூடுதலாக ஒரு 2.5 இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ராவாக எடுத்துக்கணும். ஏன்னா மேலே நாடா விடுறதுக்காக மடித்து தைக்கணும், கீழேயும் நமக்கு மடிப்புக்காக போயிடும். சரிங்களா? இந்த மேல் துண்டில் இடுப்பு சுற்றளவை பொறுத்த வரைக்கும் நம்ம இடுப்பு சுற்றளவு எவ்வளவோ அதை 4ஆக பிரிச்சுக்கிட்டு கூடுதலாக ஒரு 2 இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கிட்டால் போதும். தையலுக்காக 1 இன்ச்சும் லூஸாக இருக்கிறதுக்காக 1 இன்ச்சுமா சேர்த்து 2 இன்ச் மட்டும் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கிட்டால் போதும். அதே மாதிரி இடுப்பு சுற்றளவை 4ஆக பிரித்து அதில் ஒரு பங்கு அளவை நம்ம எடுத்துக்கணும். துணி இங்கே 4ஆக தான் மடித்து போட்டிருக்கிறோம். மேல் துண்டு கீழ் துண்டு ரெண்டும் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போது பேண்ட்டோடைய கால் பக்கத்தில் ஒரு 1 இன்ச் அளவுக்கு நல்லா ரெட்டை மடிப்பாக மடித்து வச்சு தைச்சிடணும். அது மேலே நம்மளுடைய அந்த சாரீலேருந்து கட் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த பார்டரை நமக்கு எந்த அளவுக்கு பட்டையாக வேணுமோ அந்த அளவுக்கு வச்சு தைச்சிடணும்.
இப்போ இந்த மேலே சின்னதாக வெட்டணும் இல்லையா, அது மேலே நம்மளுடைய இந்த பேண்ட்டு துண்டை வச்சு தைக்கணும். எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத நல்லா சுருக்கம் கொடுத்து தைக்கணும். நல்லா பெரியவங்களுக்கு தைக்கிறப்ப நல்லா நிறையாவே சுருக்கம் இருக்கிற மாதிரி நம்ம எக்ஸ்ட்ராவாக துணி வச்சு தைச்சிக்கலாம். இப்போது இந்த ரெண்டு துண்டாக நமக்கு ரெடியாக இருக்குது. இது ரெண்டையும் சேர்த்து வச்சு நம்ம ஜாயின் பண்ணிடணும். பாருங்கள், அளவுக்கு நல்லா ரெண்டையும் மூட்டுனதுக்கு அப்புறமா மேல் பக்கம் நம்ம வந்து நாடா விடுறதுக்காக ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு மடித்து வச்சு தைச்சிடணும். ஓகே, இப்போ நமக்கு அழகான இந்த பேண்ட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஓப்பன் கொடுத்து தைக்கிறப்போ சின்ன பிள்ளைங்களுக்கு நம்ம எலாஸ்டிக் கொடுத்துக்கலாம், பெரியவங்களாக இருந்தால் நாடா கூட கொடுத்துக்கலாம். பரதநாட்டிய பேண்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த பார்டர் எல்லாம் பல மாதிரியில் நம்ம வச்சு தைக்கலாம். அப்புறம் இந்த ஃப்ளிட்ஸ் எல்லாம் கூட நல்லா நிறையா கொடுத்து சில பேர் கேட்பாங்க, எப்படி வேணாலும் நம்ம தைக்கலாம். ஆனால் பேண்ட்டு தைக்கிற விதம் அப்படிங்கிறது இதுதான்.